Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ்க்கு இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். மெயின் பார்த்தீங்கன்னா க்ளீன் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டூத் பேஸ்ட்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீன் டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ இதை வச்சு நிறைய நான் இப்போ ரெடி பண்ணக்கூடிய இந்த சொல்யூஷன் வச்சு நிறைய வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம். அதில் வந்து ஒரு 2 டிப்ஸை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டான டூத் பேஸ்ட் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த பேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா தனியாக வந்துடும். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் போட்டுங்க. இப்போ பார்த்தாங்க இந்த பவுலில் தனியாக எடுத்துக்கிட்ட கொஞ்சம் இதை வந்து நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய இந்த சிங்க்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கரை படிஞ்சிருக்கும். ஸோ அங்கே எல்லாமே க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி கிளாஸ், இந்த கண்ணாடி கிளாஸ்லாம் வந்து கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டா ரொம்ப மங்குன மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கண்ணாடி கிளாஸுமே அழகாக வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சொல்யூஷன் வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணலாம். ஸோ இதுக்குன்னு தனியாக நம்ம லிக்விட் க்ளீன் பண்ண அவசியம் இல்லை. இந்த மாதிரி பேஸ்ட்டில் க்ளீன் பண்ணும்போது என்ன இருக்கும்னா நல்லா பளபளன்னு இருக்கும். அடுத்து பாருங்கள், அந்த பேஸ்ட்டு கவரை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க சர்க்கிள் ஷேப்பில். இதை வந்து ஹேங்கரில் நான் இப்போ மேலே அந்த கொக்கி இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த இடத்துல வந்து மாட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 ஹேங்கர் இந்த மாதிரி அழகாக நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கபோர்டில் பார்த்தீங்கன்னா துணி வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஹேங்கரில் அழகாக மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நீட்னஸாகவும் இருக்கும். நிறைய துணியுமே நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், தனியாக நம்ம ஹேங்கரில் மாட்டி வச்சாலும் சரி, இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு ஹேங்கர்லேயே இந்த மாதிரி வச்சுட்டோம்னா கொக்கி மாதிரி அழகாக லைனாக வந்து நிறைய கூட நம்ம மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஷூஸ், அதுவும் மெயின் பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் ஷூஸ்லாம் வந்து கரை பட்டுச்சுனாவே அப்படியே தெரியும். ரொம்ப வந்து கரை பட்டுச்சுன்னா வந்து ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்கூல் ஷூன்னு இல்லை, நம்ம நார்மல் ஷூ இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுற ஷூ இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு. ஸோ ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டிருக்குங்க. இது கூடவே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப சூடாக வேணாம், ஆனால் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். ஏன்னா வந்து ரெண்டுமே கரைஞ்சி வரும். அதே டைமில் வந்து நல்லா பார்த்திங்கன்னா இந்த கரையெல்லாமே நிற்கும். ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு ஷூமே இந்த தண்ணியில் போட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு பக்கெட் வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. ஏன்னா வந்து நம்ம எப்பவுமே ஷூ போட்டோம் அப்படின்னா மேலே அப்படியே வந்து நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஊறவே ஊறாது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் வைக்கும் போது அந்த வெயிட் வந்து கீழே இறங்கும். அப்போ ஷூவுமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் நல்லா முங்கும். ஒரு 2 செகண்டுக்கு அப்புறம் வந்து இந்த ஷூவை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கீழேயுமே கரை படிஞ்சிருக்கலாம். ஸோ அதுவுமே நல்லா அந்த தண்ணியில் முங்கிச்சு அப்படின்னா கரை சூப்பராக நீங்கி வந்துடும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் பாருங்கள், அழகாக மேலே இருக்க கரை எல்லாமே போயிருக்கு. ஒரு சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டு தான் எடுத்துங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் மட்டும் போட்டுக்குங்க. கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு ஷூக்கு பாருங்கள் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுதுங்களா ஒரு சைடு எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது பாருங்கள். தேய்க்கும் போது நல்லா பல பல பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி 2 ப்ராசஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா தான் சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்த ஷூக்கும் இப்போ இருந்த ஷூக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு சூப்பராக. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கால் போகிற இடத்துல அந்த ஓரப்பகுதியில் வந்து ரொம்ப வந்து கரை படிஞ்சிருக்கும் பாருங்கள். காஞ்சதுக்கப்புறம் வந்து இன்னுமே நல்லா பல பலன்னு புது ஷூ மாரி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரம் தான் எடுத்துங்க. இந்த பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் நான் எடுப்பேன். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துங்க. ஒரு சொம்பு தண்ணி, கொஞ்சமாக வந்து கற்பூரம் சேர்த்துருக்கோம், பூ கற்பூரம் ஓகேங்களா. இது கூட வந்து கோடாரி தைலம் தான் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்ஃபர்ட் கூட சேர்த்துக்கலாம். கோடாரி தைலம் இந்த மாதிரி தைலம் இருந்துச்சுன்னா நல்லா பெட்டராக இருக்கும். லைட்டாக 2 சொட்டு மட்டும் ஊற்றிக்குங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, பொதுவாக நிறைய பேர் வீட்டில் நம்ம என்ன தான் ஒட்டரை அடிச்சுட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு ஒட்டரை பிடிச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இதை வந்து நான் ரெடி பண்ணேன். ஸோ அதுக்காக ஒரு 2 வேஸ்ட்டு சாக்ஸ், போடாத சாக்ஸ் நம்ம தூக்கி போட வச்சுருப்போம்ல. ஸோ நல்லா இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. முக்குனதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒய்ப்பர் இருந்தால் ஒய்ப்பர் எடுத்துக்கோங்க. 2 சைடுமே வந்து அந்த நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த சாக்ஸ் இந்த மாதிரி போட்டுட்டு எந்த இடத்துலலாம் ஒட்டுற பிடிக்குமோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்கனாவே போதும். அந்த கோடாரி தைலம் அதுக்கப்புறம் அந்த கற்பூரத்தினுடைய ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் அந்த இடத்துல வந்து ஒற்றையே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சினா மறக்காமல் இந்த வீடியோக்குமே லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. நம்ம கடையில் வாங்கக்கூடிய கோதுமையாகட்டும் இல்லை ரேஷனில் போடக்கூடிய கோதுமையாகட்டும் நம்ம வாங்கினதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராசஸ் செஞ்சு நீங்கள் அழகாக அரைச்சி வச்சிங்க அப்படின்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய மாவு மாதிரியே நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போல்லாம் ஒரு கிலோ மாவு பார்த்தீங்கன்னா 65 ரூபா கிட்ட விற்கிது. ஸோ இந்த மாதிரி ரேஷனில் போடக்கூடிய நான் இப்போ இன்றைக்கி வந்து ரேஷனோட கோதுமையில் தான் வந்து செய்கிறேன். நீங்கள் கடையில் நார்மலாக வாங்குறதும் சரி இதேமாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு நீங்கள் அரைச்சி வச்சு பாருங்கள். வீட்டில் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு பூரியும். சாஃப்டான சப்பாத்தியுமே நம்ம செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி ரேஷனில் வாங்கக்கூடிய அந்த கோதுமை என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ரேஷன்லேருந்து வரக்கூடிய கோதுமை பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா புடச்சி நம்ம எந்த கல் எந்த ஒரு இது இல்லாமல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து கழுகி எடுக்கணும். ஏன்னா வந்து தகுடெல்லாம் இருக்கும் ஓகேங்களா. அது வந்து கையால் நம்ம எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி தண்ணியில் வந்து கழுகும் போது மேலே வந்து அழகாக நிற்கும், நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு 5 டைம்ஸ் ஆவது நம்ம கழுகி எடுக்கணும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து கரையாக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய கோதுமை ஒரு சிலர் வந்து டைரெக்டாக வந்து புடச்சிட்டு அப்படியே அரைச்சிடுவாங்க. அந்த மாதிரி அரைச்சிட்டு செய்யும் போது அந்த கோதுமை சப்பாத்தி ஒரு மாதிரி கருப்பாக வரும். ஸோ அதுக்கு வரத்துக்கு காரணமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுக்காதனால தான். ஸோ அது இல்லாமல் கல் எல்லாமே இருக்கும் சரிங்களா. அந்த மாதிரி இருந்துச்சுனாவே ஒரு மாதிரி அந்த கோதுமையே நல்லாவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி 4-5 முறை நல்லா கழுகி எடுத்திங்கன்னா, நான் கழுகும் போதே தெரியுதுங்களா மேலே பார்த்தீங்களா எவ்வளோ தவிடுக்கு வந்து நிற்கிது. ஸோ அது எல்லாமே வந்து வடிகட்டி எடுத்துடணும். ஒரு 4-5 முறையாவது நம்ம கழுகணும் மினிமம்மு. ஸோ கழுகுனதுக்கப்புறம் வந்து நல்லா வெயில் அடிக்கும் போது ஒரு முறை நல்லா வந்து காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அரைக்கக்கூடிய ப்ராசஸுமே நான் சொல்கிறேன் எப்படின்னு பாருங்கள். நல்லா புடச்சதுக்கப்புறம் கூடி பார்த்தீங்களா மேலே எந்த அளவுக்கு அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து நிற்கிது. ஸோ இந்த மாதிரி கழுகி எடுத்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு நல்லா பல பல பளிச்சுன்னு கிடச்சிரும்.
ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால பிள்ளைகளுக்குமே அழகாக சப்பாத்தி, பூரி இந்த ரேஷன் கடை கோதுமையிலே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்குமே. சப்போஸ் கடைங்களுக்கெலாம் நம்ம வந்து டைரெக்டாக வந்து மாவு அரைச்சி விற்கிறதுனால இந்த மாதிரி கடைகளில் கோதுமை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கொடி விற்கலாம். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். பாருங்கள், ஒரு 2 முறை கழுகுனா அப்போ கூட பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி மங்கலாகவே இருக்குது. ஸோ இன்னொரு முறை நல்லா கழுகி இந்த மாதிரி ஸ்ட்ரைனரில் ஃபஸ்ட் நல்லா வடித்து எடுத்துருங்க. நான் ஏன்னா நம்ம டைரெக்டாக வந்து காய வைக்கும் போது அதில் இருக்க தண்ணி எல்லாமே ஈரப்பதம் வந்து கீழே அடிப்பகுதியில் இருக்கனால காய்ந்து வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைனரில் போட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படி விட்டிங்கன்னா இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்து பாருங்கள், எடுக்கும் போது நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நம்ம காய வச்சு எடுத்துடலாம். ஸோ இதை எப்படி காய வைக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வெயிலில் போடுறதுன்னு மேலே போட்டிங்க அப்படின்னா மண்ணெல்லாம் வந்து இனி பட்டுரும். ஸோ வந்து இந்த மாதிரி மொட்டை மாடியில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாயை விரிச்சிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாதுன்னா பாய் இருக்கணும், அதை விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி காட்டன் துணி விரிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்திங்கனாவே சூப்பராக நம்மளுக்கு இது மாதிரி கிடைக்கும். மெயின் பார்த்திங்கன்னா இதை அரைக்க போகிறதுக்கு முன்னாடி இது கூட வந்து கொண்டக்கடலையும் சோயாபீன்ஸும் மாதிரி சேர்க்கணும். ஸோ இது 5 கிலோன்றனால 1/4 கிலோ அளவு சேர்த்துருக்கேன் ரெண்டுமே. ஸோ இந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சி எடுக்கிறனால என்ன இருக்குன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த பூரி சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் மாவு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரேஷனில் இருந்து வாங்கக்கூடிய கோதுமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா 2 மந்த் வரைக்கும் கூடி இருக்கும். ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சமாக நல்லா காத்தோட்டமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கடைகளில் கிடைக்கக்கூடிய சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணும்போதே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து நான் சுட்டு காட்டுறேன். இதே மாதிரி சுடுங்க. நம்மளுக்கு ப்ளஃபியாக வரணும், அதேமாதிரி சாஃப்டாக வரணும்னா இதே மாதிரி நீங்கள் பரத்தி எடுத்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஒரு சப்பாத்தியை வந்து நீங்கள் சப்பாத்தி தான் சுடுறேன். பாருங்கள், எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. ஜஸ்ட்டு ஒவ்வொரு செகண்டுக்கும் நம்ம திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதுவே நம்மளுக்கு புசு புசுன்னு வேணும் அப்படின்னா லைட்டாக எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு புசு புசுன்னு கிடைக்கும் சூப்பராக. பாருங்கள், எல்லாமே நம்ம சுட்டதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம ரேஷன் வாங்கக்கூடிய அந்த கோதுமை வந்து சுட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஹார்டான மாரி இருக்கும். பாருங்கள், அந்த சப்பாத்தினுடைய கலர் பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. நார்மலாக அந்த கோதுமையில் ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய கோதுமையை நம்ம டைரெக்டாக அரைச்சாலும் சரி, கடைகளில் வாங்கக்கூடிய கோதுமையை நம்ம டைரெக்டாக அரைச்சாலும் சரி ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். இது பாருங்கள், கடைகளில் வாங்கக்கூடிய மாவு மாரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஒவ்வொரு முறையும் சுடும் போதும் நீங்கள் மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து இன்னுமே நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நான் சுட்டு எடுத்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.